வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு ஐந்து தலை நாகத்தை கனவில் கண்டால் என்ன பலன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கனவுல ஐந்து தலை நாகத்தை காணும்போது அது நல்ல பலனை தான் தரும். காரணம், இதுவரைக்கும் நீங்கள் ஐந்து தலை நாகத்தை பார்த்துருக்கீங்களா? யாருமே பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அப்படிப்பட்ட அபூர்வ நாகத்தை கனவில் காண்பது தெய்வத்தை நேரில் காண்பது போல் பலன் கிடைக்கும். உங்களை ஐந்து தலை நாகம் துரத்துவது போலவும், கொத்துவது போலவும், விரட்டுவது போலவும், அல்லது எப்படி இறந்து கிடப்பது போலவும், நிறைய ஐந்து தலை பாம்புகள் இருப்பது போலவும் எப்படி உங்கள் கனவுல கண்டாலும் அது உங்களுக்கு கெடுபலன்களை தராது, நல்ல பலன்களையே அந்த கனவு உங்களுக்கு தரும். நன்றி, வாழ்க வளமுடன்.